அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே. என் ஆருயிரிற் கலந்து ஆடுகின்ற அருட்பெரும் ஜோதியே அன்பிற்கலந்து அறிவாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதியே. தெள்ளார் அமுதாகி உள்ளண்ணி நிற்கும் அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதியே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமான் அவர்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் யாரு, அவர் எங்கே இருக்கிறார், எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், எந்தெந்த உயிர்களிலெல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார், அதே வேளையில் மனித தேகத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த உடம்பை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை மிக தெளிவாக அருட்ஜோதி நிலை என்ற தலைப்பில், பரசிவ நிலை என்ற தலைப்பில் ஒரு 10 பாடல்களை நம் உடம்பிலே எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை பாடலின் வாயிலாக மிக தெளிவாக சொல்லுகின்றார். நம்ம உடம்பிலே இருக்கக்கூடியது ஆன்மா இருக்கக்கூடிய இடத்திற்கு பெயர் சிற்சபை. அந்த சிற்சபையிலே இறைவன் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த 10 பாடல்களையும் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் என்று சொல்லி அந்த பாடல்களை நமக்கெல்லாம் புரியும்படி இறைவன் நம்ம தேகத்தில் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பாடலின் வாயிலாக வள்ளல் பெருமான் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதை நாம் சிந்தித்து படித்து செயல்படுவோம், தெரிந்து கொள்வோம். அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம். திருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். நம்முடைய ஆன்மாவிலே சிற்சபை என்ற அங்கத்திலே ஆன்ம ஒளியாக அதனுடைய உள்ளொளியாக இருந்து இயங்கிக் கொண்டிருப்பவர் என்பதை மிக தெளிவாக நமக்கு வள்ளல் பெருமான் இந்த பாடலுடைய முடிவிலே தெளிவுபடுத்துகிறார்கள். அவர் என்ன மறுபடியும் சொல்கிறாரு? எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம், என் உயிரில் கலந்தெனக்கே இன்ப நல்கும் தெய்வம். எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம், என் உயிரில் கலந்தெனக்கே இன்ப நல்கும் தெய்வம். நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம், நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம். நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம், நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம்.
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காரணமாம் தெய்வம் அருள் பூரணமாம் தெய்வம். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காரணமாம் தெய்வம் அருள் பூரணமாம் தெய்வம். செல்லாத நிலைகளெல்லாம் செல்லுகின்ற தெய்வம், சிற்றவையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம். காயாது கனியாகி கலந்தி நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். காயாது கனியாதே கலந்தி நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்றபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்றபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம். என் இதய கமலத்தே இருந்தருளும் தெய்வம், என் இரண்டு கண்மணிக்குள் இலங்குகின்ற தெய்வம். என் இதய கமலத்தே இருந்தருளும் தெய்வம், என் இரண்டு கண்மணிக்குள் இலங்குகின்ற தெய்வம். பொன்னடி என் சென்னியிலே பொருந்த வைத்த தெய்வம், பொய்யாத தெய்வமிடர் செய்யாத தெய்வம். பொன்னடி என் சென்னியிலே பொருந்த வைத்த தெய்வம், பொய்யாத தெய்வமிடர் செய்யாத தெய்வம்.
அந்நியம் அல்லாத தெய்வம் அறிவான தெய்வம், அவ்வறிவு கறிவாயன் அன்பான தெய்வம். அந்நியம் அல்லாத தெய்வம் அறிவான தெய்வம், அவ்வறிவுக்கறிவாம் என் அன்பான தெய்வம். செந்நிலையில் செம்பொருளாய் திகழ்கின்ற தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். செந்நிலையில் செம்பொருளாய் திகழ்கின்ற தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். எண்ணியவார் விளையாடென்று எனையளித்த தெய்வம், எண்ணியவார் விளையாடென்று எனையளித்த தெய்வம், எல்லாம் செய்வல்ல சித்தே எனக்கீந்த தெய்வம். நன்னிய பொன்னம்பலத்தே நடம்புரியும் தெய்வம், நானாகி தானாகி நன்னுகின்ற தெய்வம். நன்னிய பொன்னம்பலத்தே நடம்புரியும் தெய்வம், நானாகி தானாகி நன்னுகின்ற தெய்வம். பன்னிய என் பூசையிலே பலித்த பெரும் தெய்வம், பாடுகின்ற மறைமுடியில் ஆடுகின்ற தெய்வம். பன்னிய என் பூசையிலே பழித்த பெரும் தெய்வம், பாடுகின்ற மறைமுடியில் ஆடுகின்ற தெய்வம். திண்ணியன் என்று என்னை உலகம் செப்ப வைத்த தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். திண்ணி என்று என்னை உலகம் செப்ப வைத்த தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். இச்சையெல்லாம் எனக்களித்தே என்னை கலந்த தெய்வம், இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்புகின்ற தெய்வம். இச்சையெல்லாம் எனக்களித்தே என்னை கலந்த தெய்வம், இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்புகின்ற தெய்வம்.
எச்சமயும் தெய்வமும் தான் என நிறைந்த தெய்வம், எல்லாம் செய்வல்ல தெய்வம் எனது குல தெய்வம். எச்சமய தெய்வமும் தான் என நிறைந்த தெய்வம், எல்லாம் செய்வல்ல தெய்வம் எனது குல தெய்வம். பிச்சகற்றும் பெரும் தெய்வம் சிவகாமி எனுவோர் பெண் கொண்ட தெய்வம் எங்கும் கண் கொண்ட தெய்வம். பிச்சகற்றும் பெருந்தெய்வம் சிவகாமி எனுவோ பெண் கொண்ட தெய்வம் எங்கும் கண் கண்ட தெய்வம். செச்சை மலர் என விளங்கும் திருமேனி தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். செச்சை மலர் என விளங்கும் திருமேனி தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சாகாத வரமெனக்கே தந்த தனி தெய்வம் சன்மார்க்க சபையில் என்னை தணிக்க வைத்த தெய்வம். சாகாத வரமெனக்கே தந்த தனி தெய்வம் சன்மார்க்க சபையில் என்னை தணிக்க வைத்த தெய்வம். மாகாதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம் மாதவராதியரெல்லாம் வாழ்த்துகின்ற தெய்வம். மாகாதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம் மாதவராதியரெல்லாம் வாழ்த்துகின்ற தெய்வம். ஏகாத நிலையதன் மேல் என ஏற்றும் தெய்வம் என்னுதொறும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம். ஏகாத நிலையதன் மேல் என ஏற்றும் தெய்வம் என்னுதொறும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம். தேகாதி உலகமெல்லாம் செய்வனித்த தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தேகாதி உலகமெல்லாம் செய்வனித்த தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
தூண்டாத மணிவிளக்காய் துலங்குகின்ற தெய்வம், துரிய தெய்வம் அரிய தெய்வம் பெரிய பெரும் தெய்வம். தூண்டாத மணிவிளக்காய் துலங்குகின்ற தெய்வம், துரிய தெய்வம் அரிய தெய்வம் பெரிய பெரும் தெய்வம். மாண்டாரை எழுப்புகின்ற மருந்தான தெய்வம், மாணிக்க வள்ளியை ஓர் வலத்தில் வைத்த தெய்வம். மாண்டாரை எழுப்புகின்ற மருந்தான தெய்வம், மாணிக்க வள்ளியை ஓர் வலத்தில் வைத்த தெய்வம். ஆண்டாரை ஆண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம், ஆகம வேதாலியலாம் அறிவரிதாம் தெய்வம். ஆண்டாரை ஆண்ட தெய்வம் அருஜோதி தெய்வம், ஆகம வேதாதியலாம் அறிவரிதாம் தெய்வம். தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். எவ்வகைதான் தவம் செய்யினும் எய்தரிதாம் தெய்வம், எவ்வகைதாம் தவம் செய்யினும் எய்தரிதாம் தெய்வம். எனக்கெளிதில் கிடைத்த என் மனம் இடங்கொண்ட தெய்வம். எவ்வகைதான் தவம் செய்யினும் எய்தரிதாம் தெய்வம், எனக்கெளிதில் கிடைத்த என் மனம் இடங்கொண்ட தெய்வம். அவ்வகைதாம் தெய்வம் அதற்கப்பாலாம் தெய்வம், அப்பாலும் பெருவெளிக்கே அப்பாலாம் தெய்வம். அவ்வகைதான் தெய்வம் அதற்கப்பாலாம் தெய்வம், அப்பாலும் பெருவெளிக்கே அப்பாலாம் தெய்வம். ஒவ்வகத்தே ஒளியாகி ஓங்குகின்ற தெய்வம், ஒன்றான தெய்வமிக நன்றான தெய்வம். ஒவ்வகத்தே ஒளியாகி ஓங்குகின்ற தெய்வம், ஒன்றான தெய்வமிக நன்றான தெய்வம்.
செவ்வகை தென்றறிஞரெல்லாம் சேர்வெறிய தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். செவ்வகை தென்றறிஞரெல்லாம் சேர்வெறிய தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். சத்தியமாம் தனி தெய்வம் தடையறியா தெய்வம் சக்திகளெல்லாம் விளங்க தானோங்கும் தெய்வம். சத்தியமாம் தனி தெய்வம் தடையறியா தெய்வம் சக்திகளெல்லாம் விளங்கத்தானோங்கும் தெய்வம். நித்திய தன்மயமாகி நிறை தெய்வம் நித்திய தன்மயமாகி நிறை தெய்வம் எல்லா நிலைகளும் தன் அருள்வெளியில் நிலைக்க வைத்ததை. நித்திய தன்மயமாகி நின்ற தெய்வம் எல்லா நிலைகளும் தன் அருள்வெளியில் நிலைக்க வைத்த தெய்வம். பக்தி வலைப்படுகின்ற தெய்வம் எனக்கெல்லாம் பரிசுமளித்தழியாத பதத்தில் வைத்த தெய்வம். பத்தி வலைப்படுகின்ற தெய்வம் எனக்கு எல்லா பரிசுமளித்து அழியாத பதத்தில் வைத்த தெய்வம். சித்தியலாம் தரு தெய்வம் சித்தாந்த தெய்வம் சிற்றமையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். சித்தியலாம் தருந்தெய்வம் சித்தாந்த தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். அதுதான் அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம். தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தெய்வமதே தெய்வம் தெய்வமதே தெய்வம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பர்களே, எளிய தமிழில் யதார்த்தமான முறையில் வள்ளல் பெருமான் அவர்கள் அருட்ஜோதி தெய்வம், அருட்பெருஞ்சோதி தெய்வம் இந்த மனித உடம்பில் சிற்சபையின் அங்கமான அந்த உள்ளொளியின் உள்ளொளியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பரசிவ நிலை என்ற தலைப்பிலே மிக தெளிவாக நமக்கு எளிய தமிழில் பதிவு செய்திருக்கிறார். ஒவ்வொரு பாடலையும் நீங்கள் படிக்கின்ற பொழுது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எவ்வாறெல்லாம் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதை மிக தெளிவாக வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதிலே அழுத்தமாக கடவுள் ஒருவரே, அவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மனித தேகத்தில் எப்படியெல்லாம் செயல்பட்டு அருளை வழங்கி கொண்டிருக்கிறார், அந்த அருளை பெறுவதற்கு நாம் என்னென்ன முயற்சி செய்ய வேண்டும், அந்த முயற்சியிலே இறைவனை தொடர்பு கொண்டு மரணமிலா பெருவாழ்வு வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லா வழியும் காட்டி இந்த பரசிவ நிலை அருட்ஜோதி நிலை என்ற தலைப்பிலே மிக தெளிவாக பாடலை பதிவு செய்துள்ளார். அந்த பாடலை படித்து உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கெல்லாம் நன்றியும் வந்தனத்தையும் கூறி இந்த சிறிய பாடல் பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.